நேற்று ஒருத்தர ஒருத்தரை பார்த்தோம் பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தோம் நேற்று ஒரு தர ஒரு தர பார்த்தோம் பார்த்து ஒரு தர ஒரு தர மற காத்து காத்து கூத்து என்ன கூத்து சிறு நாற்றுல நடக்கிற காத்துல பூத்தது பாட்டு தான் புது பாட்டு தான் தனக்கு தக்க கூட்டு தான் புது எனஞ்சதரு கூட்டு பாட்டுதான் கூட்டுதான் கூட்டுதான் நேத்து ஒரு தர ஒருத்தர பார்த்தோம் பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தோம் ஆத்தங்கரையோரம் ஊத்திருக்கு அழகு பூவாசம் பார்த்து மனசோறோம் வசிச்சிருக்கும் பல நாள்வோ நேசம் அடி ஆத்தி ஆத்தி மரம் அரும்பு விட்டு ஆறம் பூத்த மரம் மாத்தி மாத்தி தரும் மனசு வச்சு மாலை போட வரும் பூத்தது பூத்தது பார்வை போர்த்தது போர்த்தது போர்வ பார்த்தது தோளில தாவ கோத்தது கோர்த்தது பூவ போட்டா கண போட்டா கேட்டா பதில் கேட்டா காட்டுது பல சுகம் கூட்டது வருகிற தான் புது பாட்டு தான் தனக்கு தக்க கூட்டுதான் தான் ஒரு கூட்டு தான் நேத்து ஒரு தர ஒரு தரை பார்த்தோம் பார்த்து ஒரு தர ஒரு மறந்தோம் நேத்து ஒரு தர ஒரு தர பார்த்தோம் பார்த்து ஒரு தர ஒரு மறந்தோம் அழகா சுதி கேட்டு நீ நடக்கும் நடையில் ஜதி கேட்டு படிப்பேன் பல பாட்டு தினம் நடக்கும் காதல் விளையாட்டு இந்த மானே மரகதமே உன நினைச்சு நானே தினம் தினமே பாடும் ஒரு வரமே எனக்கு அழிக்க வேணும் புதுஸ்வரமே பார்த்தொரு மாதிரி ஆச்சு ராத்திரி தூக்கமும் போச்சு காத்துல கரையுது மூச்சு காவியமாகவிடலாச்சு பார்த்து வழி பார்த்து சேர்த்து முன்ன சேர்த்து அரங்கேற்றது மனசில் பூத்தது பூத்தது பாட்டு தான் புது பாட்டு தான் பாட்டு பாட்டுதான் நினைஞ்சணை கூட்டு தான் நேற்று ஒரு தர ஒரு தர பார்த்தோம் பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தோம் நேத்து தர ஒரு தர பார்த்தோம் பார்த்து ஒரு தரம் மறுத்தரம் மறந்தோம் காத்து குடி காத்து கூத்து என்ன கூத்து சிறு நாற்றுல நடக்கிற காத்தில் பூத்தது பாட்டு தான் புது பாட்டு தான் தனக்கு தக்க கூட்டு தான் இணந்தது ஒரு கூட்டு தான் பாட்டு தான் புது பாட்டு தான் தனக்கு தக்க கூட்டு தான் எனஞ்சது ஒரு கூட்டு தான்